ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயுவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கிறேன். இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாய் இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவி அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியருக்கு நியாயத்தை அறிவிப்பார். என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். இவர் என் நேசகுமாரன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இவர் மேல பிரியமா இருக்க காரணம் என்ன என்று சொன்னால், புறஜாதியருக்கு நியாயத்தை, அதாவது நியாயத்தை அவர்களுக்கு அறிவிப்பேன். இது எதை குறிக்குது என்று சொன்னா பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவானவர் புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறபடினால அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்னா, ஆண்டவராகிய பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவின் மேலே பிரியமா இருக்கிறார். இன்னைக்கு காலையில நான் சொல்றேன், உங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்கணும் அப்படின்னா சுவிசேஷத்தை அறிவிக்கிறவங்களா இருக்கணும். கீழே வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பத்தொன்பதாம் வசனத்துல, வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்குரல் இட மாட்டார், அவருடைய சத்தம் ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். வாக்குவாதம் பண்ண மாட்டாராம், கூக்குரலிட மாட்டாராம், அவருடைய சத்தம் வீதிகளில் கேட்க மாட்டாராம். பாத்தீங்களா, எவ்வளவு அமைதி உள்ள ஒரு சுவிசேஷ ஊழியம். என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த சுவிசேஷத்தை ஊழியத்துல அவ்வளவு அழகா அவர் மேனேஜ் பண்ணிட்டு ஆத்தும ஆதாய பண்ணுகிறவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் அழகா அப்படியே கள்ளிட்டு போயிடுவார். இப்படி பல சம்பவங்களை வேதத்துல படிக்க முடியும். இன்னைக்கு இந்த காலையில கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது, இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி புறஜாதியருக்கு வசனத்தை பிரசங்கித்தாரோ, சுவிசேஷத்தை அறிவித்தாரோ, ஆத்தும ஆதாயம் நாம் செய்கிற பொழுது நம்மையும் கொண்டு கர்த்தர் பிரியமா இருக்க தேவன் உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலையில தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆத்தும ஆதாயம் செய்வோம். இரண்டாவதாக யோவானின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிற பொழுது, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவரை என்னை தனியே இருக்க விடவில்லை. பிதாவுக்கு பிரியமானதை செய்கிறபடி நான் எப்படி பிதாவுக்கு நான் பிரியவனா பிரியமானவனா மாற முடியும் அப்படின்னா, பிதாவுக்கு என்ன பிடிக்குமோ அது செய்யணுமா. எனக்கு காலையில சொல்றேன், கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க உடனே கேட்கணும், உமக்கு பிரியமானது என்ன ஆண்டவரே? தாவீது ராஜா சோமனது தெரியல, உமக்கு பிரியமானதை எனக்கு போதித்தருள் ஆண்டவரே.
உம்முடைய நல்ல வழியில, செம்மையான வழியில என்னை நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறார். இப்படி பிரியமாய் வாழ்ந்த என்ன நடக்கும் தெரியுமா? என்னை பிதா ஒரு நாளும் என்னை தனியா விட்டதில்லை அப்படின்னு தாவீது இங்க சொல்லுகிறதை, இயேசு கிறிஸ்து இங்க சொல்லுகிறதை போல இயேசுவின் நாமத்தினால சொல்ற, பிதாவுக்கு சித்தமானதை செய்து பாருங்க, அவரை பிரியப்படுத்தி பாருங்க, அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில அவர் பிரியமாயிருந்து உங்க தேவைகளாம் சந்திச்சு உங்க மகிமையில கர்த்தர் பெரிய காரியங்களை காண செய்வாராக. இன்னைக்கு கேட்ட அந்த வசனத்தின்படி தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கேட்ட அந்த வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.